வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டன் சமவெளி தேசிய வனம் அங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி நாங்களும் பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். வாங்க பார்க்கலாம். இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட தேசிய வன பூங்காகவும் இது காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3159.8 ஏக்கர் பரப்பளவை கொண்டதுடன் வந்து சராசரியாக வந்து 2130 மீட்டர் 700 அடி உயரமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. 1969ஆம் ஆண்டு முதல் வனவிலங்கு சரணாலயமாக வந்து காணப்பட்ட ஒட்டன் சமவெளி 1988 வந்து தேசிய பூங்காவாக வந்து அறிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே வந்து புத்தனை புல் நிலங்களும் என்று பசுமையான வந்து பசுமை மாறா மலைக்காடுகளும் வந்து காணப்படுகிறதாம். இது வந்து நுவரெலியா நகரில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது இலங்கையின் மிக உயரமானதும் தனிமைப்படுத்தப்பட்டதுமான மேட்டு நிலமாகவும் இந்த சமவெளி வந்து அயன மண்டல மலைக்காடுகளாலும் ஈரப்பதனி வந்து புல் நிலங்களாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது வந்து இலங்கையின் உயிரின பல்வகமை கூடிய இடங்களில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது என்று கூட சொல்லலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே இங்கு மனித குடியிருப்புகள் வந்து காணப்பட்டமைக்கான சான்றுகள் வந்து கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பகுதியில் வந்து முன்னர் வந்து மகா எலிய என அழைக்கப்பட்டு வந்ததாம். அதுக்கு பிறகு வந்து தொடுபலை மலை ராவணன் சீதையை வந்து கடத்தி கொண்டு வந்து தனது விமானத்திலே இருந்து தரையிறங்கிய இடம் என்பதும் வந்து ஒரு தொன்னம்பிக்கையாகவும் காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. அதாவது 1961ஆம் ஆண்டில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து விவசாய திணைக்களத்துடன் இணைந்து இந்த பகுதியில் வந்து மேற்கொண்ட உருளைக்கிழங்கு பயிர் செய்கை காரணமாக இது ஒட்டன் சமவெளியின் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டதாகவும் சூழல் ஆர்வலர்களின் எதிர்ப்பு காரணமாகத்தான் பின்னர் இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் வந்து பயிர்ச்செய்கை நிலங்களில் வந்து ஒட்டன் சமவெளிக்கு வெளியிலே இருந்து கொண்டு வரப்பட்ட தாவரங்கள் ஆக்கிரமித்ததுன்னு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உருளைக்கிழங்கு விவசாயிகள் விட்டு சென்ற கட்டிடங்களும் வந்து இங்கே காணலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டன் சமவெளியை பற்றி நாங்கள் இன்றைக்கு கிறிஸ்டியில் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.